சிரியா மீது அமெரிக்கா விமான தாக்குதல்! பாலஸ்தீன் ஆதரவு படையினர் 8 பேர் பலி. சிரியாவில் உள்ள அமெரிக்க நிலைகள் மீது பாலஸ்தீன் ஆதரவு குழுக்கள் தாக்குதல் நடத்தி வருவதால் அதற்கு பதிலடியாக அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் பதற்றம் அதிகரித்துள்ளது. சிரியா அதிபர் பஷார் அல் ஆசாத்துக்கு எதிராக உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. ஆசாத்தை ஆதரித்து ரஷ்யா தனது படைகளை அனுப்பியுள்ளது. இதேபோல் ஷியா பிரிவு போராளி குழுக்களும் ஆசாத்துக்கு ஆதரவாக போரிட்டு வருகின்றன. அதே நேரம் ஆசாத் எதிர்ப்பு படைக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து வருகிறது. எதிர்ப்பு படைகளின் வசம் உள்ள பகுதிகளில் அமெரிக்க ராணுவம் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது காசா போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்படுவதால் ஷியா பிரிவு போராளி குழுக்கள் அமெரிக்க நிலைகளை தொடர்ந்து தாக்கி வருகின்றன. ஷியா குழுக்கள் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இந்த தாக்குதல்களை நடத்துவதாக அவர்கள் கூறியுள்ளனர். இவர்களை சிரியா அரசு கண்டுகொள்வதில்லை. அதே நேரம் அவர்கள் மீது அமெரிக்காவும் கடும் பதிலடி கொடுத்து வருகிறது. கடந்த 3 வாரங்களில் அமெரிக்கா சிரியா குழுக்கள் மீது மூன்றாவது முறையாக ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் தாக்குதல் நடத்தியது. சிரியாவின் கிழக்கு பகுதிகளில் நடந்த இந்த தாக்குதல் குறித்து பேசிய மனித உரிமைகளுக்கான சிரியா கண்காணிப்பு அமைப்பு, அமெரிக்காவின் இந்த தாக்குதலில் சிரியா நாட்டவர் ஒருவர் உட்பட 8 போராளிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவித்திருக்கிறது. ஒரே நேரத்தில் சிரியாவில் 9 பேர் கொல்லப்பட்டிருப்பது பஷார் அல் ஆசாத் அரசுக்கும் அங்கு அவருக்கு ஆதரவாக முகாமிட்டுள்ள போராளி குழுக்களுக்கும் கடும் அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. இது அமெரிக்க படைகள் மீதான தாக்குதல்களை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தற்போது இஸ்ரேல் காசா போர் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. இன்னொரு பக்கம் சுமார் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இஸ்ரேல் மீது ஏமன் ராக்கெட்டுகளை வீசி வருகிறது. லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் சிரியாவிலும் மோதல் தீவிரம் அடைந்துள்ளதால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் பதற்றம் தொற்றிக் கொண்டுள்ளது.